இந்த வீடியோவில் லேப்ஸ் ஆன எல்ஐசி பாலிசியை எப்படி ஆன்லைன்ல revival பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த ஆன்லைன் revival process mobile ஆப்லேயோ இல்லை மொபைல் ப்ரௌசர்லேயோ ஒர்க் ஆகலை. ஸோ உங்களோட பிசி ப்ரௌசர்லேருந்து இதை ஆக்சஸ் பண்ணலாம். இதுக்கு முதல்ல எல்ஐசி இந்தியா டாட் ஐஎன் அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போய்க்கோங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து மஸ்ட். ஸோ அதை பண்ணிட்டு இங்கே வந்து லாகின் பண்ணலாம். ரிஜிஸ்ட்ரேஷனில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷனை பற்றி ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. லெஃப்ட் சைடில் இருக்கிற த்ரீ லைனை கிளிக் பண்ணி லாஸ்ட்டில் லாகின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்கள் மொபைல் நம்பரையும் பாஸ்வேர்டையும் கொடுத்து லாகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு revival கொட்டேஷன் மட்டும் எடுக்கணும், அமௌண்ட் மட்டும் பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம revival பண்ண போகிறோம். ஸோ அதனால revival வித் டிஜிஹெச் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இருக்கும். ஆன்லைன் revival பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்றது இருக்கும். லெஃப்ட் சைடு இருக்க நாலு டிக் பாக்ஸையும் டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு ப்ரொசீட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட என்னென்ன பாலிசி எல்லாம் இருக்கோ அந்த பாலிசி எல்லாம் டிஸ்பிளே ஆகும். ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. இதில் எந்தெந்த பாலிசி எல்லாம் ஆன்லைனில் revival பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷன் இதில் வரும். ஸோ இதில் எத்தனை பாலிசி இருக்கோ நீங்கள் அத்தனையும் revival பண்ணிக்கலாம். எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கட்ட வேண்டி வரும் அப்படிங்கிற டீட்டெயிலும் இதில் இருக்கும். இதில் லெஃப்ட் சைடு இருக்க பாலிசி நம்பர் பக்கத்தில் இருக்க செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுங்க. இப்போ உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. இப்போ இகேஒய்சி பண்ணுற பேஜ் வரும். ஸோ இதில் கிளிக் here அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த யூஆர்எல் வந்து ஒர்க் ஆகலை. ஸோ நீங்கள் கூகுளில் போயிட்டு டைரெக்டாகவே ஆஃப்லைன் இகேஒய்சி அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அதில் வர ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல லாகின் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ உங்களோட ஆதார் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு ரைட் சைடு இருக்க கேப்சாவை அப்படியே இதில் டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு லாகின் வித் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு லாகின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. ஸோ இதில் தேர்ட் ரோவில் செகண்ட் ஆஃப்லைன் இகேஒய்சி அப்படின்னு இருக்கும். அதில் இருக்கிற ஆரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களை ஒரு பாஸ்வேர்டு வந்து செட் பண்ண சொல்லும். ஸோ நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு நாலு நம்பர் கொடுங்க. கொடுத்துட்டு டவுன்லோடர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ திரும்ப எல்ஐசி வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதில் அப்லோட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ண ஜிப் ஃபைல் எங்கே இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுங்க. இப்போ அந்த ஃபைல் அப்லோட் ஆயிரும். நெக்ஸ்ட் உங்கள் மொபைல் நம்பரை கொடுங்க. தென் நீங்கள் கிரியேட் பண்ணீங்க இல்லையா ஒரு நாலு டிஜிட்ல ஒரு பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டை இதில் என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. இப்போ நம்ம இகேஒய்சி வந்து சப்மிட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஓகே கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுங்க. டிஜிஹெச் கொஸ்டினர் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். ஆதார்ல இருக்கிற டேட்டா மேக்ஸிமம் இதில் ஃபெச் ஆயிருக்கும். ஸோ அதை தவிர்த்து சில கொஸ்டினுக்கு மட்டும் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி வரும். இதில் ஏற்கனவே ஃபெச் ஆன டீட்டெயிலை நம்ம எதுவும் சேஞ்ச் பண்ண முடியாது. இதில் கரண்ட் சிட்டியில் நீங்கள் இப்போ எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அதை இதில் என்டர் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது உங்களோட ஆக்குபேஷன், நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஒர்க்கிங் ஸ்டேட்டஸு, பிஸ்னஸ்னா அந்த பிஸ்னஸோட டீட்டெயில்ஸு. நெக்ஸ்ட் அதை எவ்வளோ நாளாக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத இயர்ஸில் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹெல்த் டீட்டெயில்ஸு. இதில் மொத்தம் பத்து கொஸ்டின் இருக்கும். இதில் மொதல் ஒம்பது கொஸ்டினுக்கும் நீங்கள் நோ தான் செலக்ட் பண்ணணும். பத்தாவது கொஸ்டினுக்கு குட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட ஹைட்டையும் வெயிட்டையும் இதில் என்டர் பண்ணுங்க. ஃபோர்த்து ஹெட்டிங்கில் உள்ள எல்லாத்துக்குமே நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடு இருக்கிற ரெண்டு டிக் பாக்ஸை செக் பண்ணிட்டு சேவ் கொடுங்க. நெக்ஸ்ட் கன்ஃபார்ம் கொடுங்க. அகெயின் கன்ஃபார்ம் கொடுங்க. இப்போ ப்ரொசீட் டு இ சைன் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்டர் பண்ண டேட்டாவெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வியூ பிடிஎஃபை கிளிக் பண்ணிங்கன்னா டேட்டா எல்லாம் உங்களுக்கு பிடிஎஃபாக டவுன்லோட் ஆயிரும். நெக்ஸ்ட் ப்ரொசீட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ அகைன் உங்களோட ஆதார் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி வரும். இந்த இடத்துல உங்களோட ஆதார் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கெட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் வர்ற ஓடிபியை என்டர் your Aadhaar O T P அப்படின்ற ஆப்ஷன் கீழே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு இந்த டிக் பாக்ஸை செக் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. இப்போ இந்த இடத்துல உங்களோட பாலிசி நம்பரு, நீங்கள் அந்த பாலிசிக்கு எவ்வளோ கட்டணும் அப்படின்ற டீட்டெயில் இதில் வரும். ஸோ இது கீழே ரெண்டு பேமெண்ட் கேட்வே இருக்கும். ஒன்று பேடிஎம், இன்னொன்று பில் டெஸ்க்கு. இந்த பேஜில் பே பண்ணுற ஆப்ஷன் இல்லை. ஸோ நீங்கள் இந்த பேஜோட சைஸை கொஞ்சம் டிக்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா செக் அண்ட் பே அப்படின்ற ஆப்ஷன் நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் மூணு பேமெண்ட் ஆப்ஷன் இருக்குது. ஒன்று யூபிஐ, ரெண்டாவது நெட் பேங்கிங், மூணாவது டெபிட் அண்ட் கிரெடிட் கார்ட்ஸ். நீங்கள் இதில் எந்த ஆப்ஷனில் வேணாலும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ எல்ஐசியை பொறுத்த வரைக்கும் லோனையும் லோன் இன்ட்ரெஸ்ட்டையும் கிரெடிட் கார்டில் கட்ட முடியாது. மற்ற எல்லாத்தையுமே நீங்கள் கிரெடிட் கார்டில் கட்டிக்கலாம். ஸோ யூபிஐனா உங்களோட யூபிஐ ஐடி இதில் என்ட்ரி பண்ணிட்டு ப்ரொசீட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் நெட் பேங்கிங்னா இதில் உங்களோட பேங்க் எந்த பேங்க்கோ அதை செலக்ட் பண்ணிட்டு பேன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கார்டு மூலமாக பே பண்ண போறீங்க அப்படின்னா தேர்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களோட கார்டு நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு கார்டோட எக்ஸ்பைரி டேட்டையும் சிவிவி நம்பரையும் என்டர் பண்ணிட்டு பேன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் உங்களோட மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இதில் என்டர் பண்ணிட்டு ப்ரொசீட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல பேஜ் லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் ரிசிப்ட் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த பாலிசிக்கு பேமெண்ட் கேட்டீங்களோ அதோட பேமெண்ட் ரிசிப்ட் வந்து இதில் வந்துடும். ஸோ இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை பாலிசி இருந்தாலும் அதை அட் ஸ்ட்ரெச்சில் நீங்கள் கட்ட முடியும்.